800 பெற்றோர்கள் கலந்து கொண்ட பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரியில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரியில் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடைபெற்றது. கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் ஜெபாஸ்டின் தலைமையேற்று மாணவர்களின் வளர்ச்சிக்காக முன்னெடுக்கும் செயல் திட்டங்கள், வேலைவாய்ப்பிற்கான பல்வேறு கல்வி திட்டங்கள் ஆகியவற்றை எடுத்துரைத்தார். முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் வசந்தகுமார் கல்லூரியில் உள்ள பாடத்திட்டங்கள், மன்றங்களின் வாயிலாக மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்படும் பயிற்சிகள் பற்றி எடுத்துரைத்தார். இயற்பியல் துறையின் உதவி பேராசிரியை நான்சி வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தேவக்கோட்டை ஸ்ரீ சேவுகன் அண்ணாமலை கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் முருகன், வழக்குரைஞர் ஹரிபிரசாத் ஆகியோர் பேசுகையில், பெற்றோர்கள் குழந்தைகளின் மன நிலையினை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழலுக்கு ஏற்ப அவர்களை வழி நடத்துவதற்கான உத்திமுறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். மாணவர்கள் செய்யும் தவறுகளுக்கு பெற்றோர்கள் ஒத்துழைக்கக்கூடாது. அவர்களின் எதிர்காலம் பற்றிய சிந்தனையை மனதில் வைத்து பேராசிரியர்களுடன் கலந்துரையாடி வாழ்வியல் விழுமிய கருத்துக்களை உணர்த்துவதோடு நடைமுறை வாழ்வியலுக்கு தேவையான நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுத்து பிற மாணாக்கர்களின் கல்வி வளர்ச்சியோடு ஒப்பிட்டு பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று சிறப்புரை ஆற்றினார்கள். பின்பு பெற்றோர்களின் கலந்துரையாடல் நடைபெற்றது. மூன்றாம் ஆண்டு வணிக மேலாண்மைத்துறை மாணவி ரம்யா, மூன்றாம் ஆண்டு வணிக கணினி பயன்பாட்டுவியல் துறை மாணவர் சாய் சபரி ஆகியோர்கள் தங்களின் 3 ஆண்டுகள் கல்லூரியில் பயின்ற அனுபவங்களை எடுத்துரைத்தனர். இறுதியாக இயற்பியல் துறையின் முதலாம் ஆண்டு மாணவி ஜோஸ்பின் சைனி நன்றி உரை கூறினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணை முதல்வர்கள், இருபால் பேராசிரியர்கள், அனைத்து மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் 800 பேர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை இயற்பியல் துறை சார்ந்த பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.